வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்துங்க இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தான் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா சுற்றியுமே நிறைய வீடு இருக்குது. ஃபுல்லி வந்துங்க Getted Community ஏரியாங்க. இது முப்பது அடி தார் ரோடு ஃபேஸ்லேயேங்க தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. முப்பதுக்கு ஐம்பதுனுங்க D T C P அப்ரூவோடு இருக்குதுங்க. இந்த மூணு வீட்டுக்கு நடுவில் ஒரு வீடு தெரியுது பாருங்கள், வெள்ளை கலர் வீடுங்க. அந்த வீட்டுக்கு நேர் எதிர்ப்புறம் தான் இருக்குதுங்க இந்த இடம், காலி இடம். இந்த காலி இடம் தானுங்க. முப்பதுக்கு ஐம்பதுங்க கரெக்டாக மூன்றரை சென்ட்டுங்க. Getted Community ஏரியாவிலேயே இருக்குது. வாங்கின உடனே வீடு கட்டி போகலாங்க. இடம் வாங்குறதுக்கு கூட லோன் அரேஞ்ச் பண்ணலாங்க. அந்தளவுக்கு வந்துங்க பக்கா தெளிவாக டாக்குமெண்ட்டோடு இருக்குதுங்க இந்த இடம். இந்த வாழை மரத்துலேருந்து ஆரம்பிக்குதுங்க, அந்த செவுத்து வரைக்குமே வந்துடும். முப்பதுக்கு ஐம்பதுன்னு இருக்குதுங்க. இது வாங்கினாங்க உடனே வந்து வீடு கட்டி போகலாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க. திருப்பூர் வடக்கில் வந்துங்க வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்தில் வந்துங்க ஏவிஎஸ் நவீன் கார்டனுங்க. அது ஏவிஎஸ் நவீன் கார்டனில் முதல் வீதியிலே வந்துங்க இருபத்தி ஒன்பதாம் நம்பர் சைட்டு வந்துங்க சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இது இந்த இடம் தானுங்க. இது தெற்கு பார்த்த மாதிரி முப்பதுக்கு ஐம்பதுன்னு மூன்றரை சென்ட்டுங்க. இது இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.